இந்த முருகர் கோவிலுக்கு நீங்கள் வத்தலகுண்டுலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக பஸ் இருக்குங்க. உங்களை கோவிலுக்கிட்டே கொண்டு போய் இறக்கி விட்டுருவாங்க. அன்பார்ந்த முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திவேல், இது Sakthi Vlogger channel. நம்ம வந்து இன்றைக்கி திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கிற தாண்டிக்குடிங்கிற ஊரில் அருள் பாலிக்கிற பாலமுருகன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். நிறைய முருக பக்தர்கள் பழனிக்கு போவாங்க. ஆனால் இந்த இடத்துல இருக்கிற பாலமுருகன் கோவிலுக்கு யாருமே வரமாட்டாங்க. ஏன்னா யாருக்குமே தெரியாது. ஆனால் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பழனியை விட மிகவும் பழமை வாய்ந்த கோவிலுங்க. இந்த கோவிலை பற்றி ஒரு குறிப்பு சொல்கிறாங்க. பழனிக்கு காவடி எடுத்து போகிறவங்க எல்லாருமே இந்த கோவிலுக்கு வந்து தாங்க வேண்டுதலை நிறைவேற்றணுமா. ஆனால் நிறைய பேர் பழனி மலையிலே வேண்டுதலை முடிச்சிடுறாங்க. இந்த இடத்துல இப்போ நம்ம பார்க்குறத பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரோட சிலைங்க. ஏன்னா இந்த இடத்துல தான் ஆஞ்சநேயர் வந்து முருகரை வழிபட்டிருக்காரு. இந்த கோவிலில் காலபைரவர் கூட காட்சி கொடுக்குறாருங்க. இந்த கோவிலில் முக்கியமான சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் குழந்தை வரம் கேட்டு வராங்க. அந்த முருகரே வந்து நேரில் பிறக்கிறதா எல்லாரும் சொல்கிறாங்க. மாம்பழத்துக்காக சண்டை போட்டு வந்த முருகர் முதல் முதல்ல வந்து நின்ன இடம் இந்த தாண்டிக்குடி பாலமுருகன் கோவிலில் தாங்க. இந்த ஊரை தாண்டி போய் பழனி மலையில் உட்காந்தனால்தான் இந்த ஊருக்கு தாண்டிக்குடின்னு பேர் வந்ததுங்க. முருகர் வந்து இங்கே நின்னப்ப இந்த இடத்துல வாழ்ந்த குள்ள மனிதர்கள் முருகரை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த இடத்துல முருகருக்கு ஒரு கோவில் கட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மரம் தான் சித்தர்கள் மரம் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த இடத்துல தான் 18 சித்தர்களும் வந்து தவம் இருந்ததாக சொல்லப்படுது. இந்த பாலமுருகன் கோவிலில் தான் முருகர் வந்து நின்ன அந்த பாதம் கூட இருக்குதுங்க. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இதுதாங்க முருகரோட பாதம். இந்த இடத்துல தான் வந்து முருகர் நின்றுருக்காரு. இதை நீங்கள் பார்க்குறதுக்கு பல கோடி புண்ணியம் செஞ்சுருக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க தாண்டிக்குடி வில்லேஜ். இந்த இடத்துல இருந்து தான் முருகர் தாண்டி குதித்து பழனி மலைக்கு போனதுனால இந்த ஊருக்கு தாண்டிக்குடின்னு பேர் வந்ததுங்க. இந்த கோவிலில் ஒரு அற்புத நிகழ்வு நடக்குங்க. என்னன்னா இந்த இடத்துல இருக்கிற முருகருக்கு அபிஷேகம் செய்யும் போது மட்டும் மழை பெய்யுங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் பழனி மலையில் இருக்கிற முருகர் கோவிலுக்கோ அல்லது கொடைக்கானலில் இருக்கிற குழந்தை வேலப்பர் கோவிலுக்கோ வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த தாண்டிக்குடி பாலமுருகன் கோவிலுக்கும் வந்து பார்த்துட்டு போங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்த அதிசயம் நிறைந்த முருகர் வந்து இந்த இடத்துல காட்சி கொடுக்குறாருங்க.
இந்த கோவிலில் உங்களோட சொந்த செலவில் கூட முருகருக்கு அபிஷேகம் பூஜையெல்லாம் பண்ணலாம். நீங்கள் மறக்காமல் வந்தீங்கன்னா நீங்கள் நிறைய பொருட்களை வாங்கிட்டு வந்தால் உங்களோட பெயரில் இங்கே அர்ச்சனை செய்வாங்க. இந்த அழகான எழில் மிஞ்சும் கொடைக்கானல் மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கிற தாண்டிக்குடி பாலமுருகன் கோவிலுக்கு இன்னும் நிறைய சிறப்புகள்லாம் இருக்குது. மறக்காமல் இந்த இடத்துக்கு வந்து பாலமுருகனை தரிசனம் பண்ணிட்டு போங்க. ரொம்பவும் அற்புதமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.